திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய நின்ற திருத்தாண்டகம். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருணிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர் பொன் சடையடிகள் நின்றவாறே. நிமிர் பொன் சடையடிகள் நின்றவாறே. மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வயிரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. கல்லாகி கலராகி காணுமாகி காவிரியாய் காலாராய் கழியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடும் சுடராய் நிமிந்தடிகள் நின்றவாறே. நெடும் சுடராய் நிமிந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குறைக்கடலாய் குறை கடற்கோர் கோமானுமாய் நீட்டானாய் நீரேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோ தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன் மதியுமாகி காயாகி பழமாகி படத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடும் சுடராய் நிமிந்தடிகள் நின்றவாறே. நெடும் சுடராய் நிமிந்தடிகள் நின்றவாறே. அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடு ஆதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏரூந்த செல்வனாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மால்விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலித்தோள் ஆடை குழகனாகி போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என நினைந்தார்க்கு அகுதேயாகி அழல் வண்ண வண்ணத்தாம் நின்றவாறே. அழல் வண்ண வண்ணத்தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழும் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. செழும் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி நீல அகலம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோ பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்தார் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்ல எம் ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரம் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பரம் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாளாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழுமாகி பாழாகி எண்டிசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதனவெல்லாம் ஏழ்விப்பானாய் எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. ஏலாதனவெல்லாம் ஏழ்விப்பானாய் எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. ஏ திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.